Swami vivekananda கல்கத்தாவில் இருந்த ஒரு சமயம் தன்னுடைய சீடரான யுதகிரிஷ் சந்திரகோஷருடைய வீட்டுல ஆன்மீக சம்பாஷணை பண்ணிக்கிட்டு இருந்தாராம். இது 1897ஆம் வருடம். அப்போ ஒரு சமயம் சுவாமிஜி கோபால்லால் சீலருங்கிற தன்னுடைய மற்றொரு சீடருடைய வீட்டிற்கு போகிறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருந்தாராம். அப்போ அவர் கூடவே இருந்த சீடரை பார்த்து, நல்லது, நீயும் என் கூட வருகிறாயா அப்படின்னு கேட்டாராம். சீடரும் அவர்கிட்ட நிறைய ஆன்மீக சந்தேகங்கள் கேட்டு தெளிவு பெறலாம்னு நினைச்சு அவர் கூட புறப்பட்டாராம். அப்போ சித்பூர் வழியாக கங்கை நதியை கடந்து கொண்டே வண்டியில போய்கிட்டு இருந்தாங்களாம். vivekananda கங்கையை பார்த்து ரொம்ப இனிமையா ஒரு கீதம் பாடினாராம். அப்பொழுதுதான் கூட இருந்த சீடருக்கு சுவாமி விவேகானந்தருக்கு பாட்டு கூட பாடத் தெரியும்னு தெரிஞ்சுதாம். அப்போ தூரத்துல போகிற ஒரு புகை வண்டியை பார்த்து, பாத்தியாப்பா, சிங்கம் போல எவ்வளவு கம்பீரமா இந்த ரயில் வண்டி போகுது அப்படின்னு vivekananda சொன்னாராம். அப்போ அந்த சீடர், இது என்ன ஜடப்பொருள் தானே சுவாமிஜி, இத உண்டாக்கினது ஒரு மனிதனுடைய அறிவு தானே, இது எவ்வளவு சிறப்பா இருக்குங்கிறது அதை உருவாக்கின மனிதனுடைய அறிவைத்தானே காட்டுது, இதுல இந்த பொருளுக்கு என்ன பெருமை அப்படின்னு அந்த சீடர் சொன்னாராம். சுவாமிஜி அதற்கு கூறினாராம், நல்லது, அப்படின்னா அறிவுக்கு என்ன அடையாளம்னு நீ நினைக்கிற? அதற்கு சீடர் சொன்னாராம், சுவாமிஜி, எது தனக்குன்னு ஒரு புத்தியோட இருக்கோ அதுதான் அறிவுள்ளது. அதுக்கு சுவாமிஜி பதில் சொன்னாராம், எது இயற்கையை எதிர்த்து போராடறதுக்கு சக்தி கொண்டதோ விருப்பம் கொண்டதோ அதுதான் அறிவுள்ளதுப்பா. அறிவுனால குணம் தோன்றுகிறது. ஒரு எறும்பு இருக்குன்னு வச்சுக்கோ, இதோ பாரு ஒரு சிற்றெரும்பு ஓடிக்கிட்டு இருக்கே, இதை நீ கொல்ல முயற்சி பண்ணேன்னா அதுவும் தன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தன்னால முடிஞ்ச வரைக்கும் போராடும், எதிர்த்து பார்க்கும். எங்க போராட்டம் இருக்கோ, வாழணுங்கிற இச்சை இருக்கோ, அங்க அறிவும் உண்டு உயிரும் உண்டு. உயிரின் அடையாளம்தான் அறிவு. அதற்கு சீடர் சொன்னாராம், சுவாமிஜி, மனிதன் கிட்ட இந்த மிருகங்களுக்கு இருக்கிற அவ்வளவு உத்வேகமும் போராட்ட குணமும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு சில தனி மனிதர்கள் கிட்ட இருந்தாலும் பொதுவா இந்த சமுதாயத்துல இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் இப்படி அறிவும் போராட்டமும் பார்க்க முடியுமா? இது பொருந்துமா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, பொருந்துமோ பொருந்தாதோ, உனக்கு சந்தேகம் இருந்தா உலகத்துல இருக்கிற சரித்திரத்தை எடுத்து படிச்சு பாரு. நம் நாட்டை சேர்ந்தவர்கள்தான், ஏன் என்னை விடு, நீங்கள்தான் இப்படி கோழையைப் போல குப்புற விழுந்து கிடக்குறீங்க. மேலை நாட்டில யாரும் கோழைகள் இல்ல, எல்லோரும் தைரியசாலிகள். இங்கே நீங்க தான் உங்களுடைய சக்தியை உணராம இருக்கீங்க.
பழைய காலத்திலிருந்தே யாரோ வந்த வெளிநாட்டு பயணிகள் நீங்கள் பலவீனர்கள், உங்களுக்கு ஆற்றல் இல்லைன்னு சொன்ன உடனே, ஆமாம், அவர்களுடைய நாகரிகத்தை பார்த்து வியந்து போய் உங்களுக்கு சக்தி இல்லைன்னு அவங்க சொன்னதை உண்மைன்னு நம்பிட்டீங்க. நாங்கள் வறியவர்கள்தான், எதுக்கும் உதவாதவர்கள்தான் அப்படின்னு நீங்களே உங்களை தாழ்வா நினைச்சிட்டு இருக்கீங்க. இதோ பார், என்னுடைய இந்த உடம்பும் இந்த நாட்டுல பிறந்ததுதான். இதோ உங்களுடைய உடம்பும் இந்த நாட்டுல இந்த மண்ணுல பிறந்ததுதான். ஆனா நான் அப்படி இல்லையே. நான் ஒரு பொழுதும் என் மனசுக்குள்ள கோழைத்தனமான எண்ணங்களுக்கு இடமே கொடுக்கறதில்ல. அதனால தான் இந்த மண்ணுல பிறந்தும் ஆண்டவனுடைய அருள் பெற்றதுனால தைரியசாலியா இருக்கிறதுனால உங்களை நீங்களே வலியற்றவர்கள்னு நம்பிக்கிட்டு எனக்கும் கூட நீங்க மரியாதை கொடுக்குறீங்க. எல்லையற்ற வலிமையும் எல்லையற்ற ஞானமும் வெல்ல முடியாத ஆற்றலும் உனக்குள்ள இருப்பதாக நீ நினைச்சுக்கிட்டேனா அந்த வலிமையும் உன்கிட்டேந்து தானாகவே வெளிப்படும். நீயும் என்னை போலவே பெரிய வீர தீர சூரனாக போற்றப்படுபவனாக ஆகலாம். அதற்கு அந்த சீடர் தயக்கத்தோட, சுவாமிஜி, அப்படி நினைக்கிறதுக்கு எங்களால முடியுமா? சிறு வயதிலேருந்தே இப்படிப்பட்ட போதனைகள்லாம் எங்களுக்கு கிடைச்சதில்லையே. எங்களுக்கு உங்களை போல உயர்ந்த ஆசிரியர் சிறு வயதுல கிடைக்கலையே. நாங்கள் இதுவரைக்கும் சொல்லி கொடுத்து கேட்டதெல்லாம் பள்ளிக்கூடம் போகணும், பாடம் பயிலணும், அந்த பாடம் படிச்சு பட்டதாரியாகணும், அதற்கு தகுந்த மாதிரி ஏதாவது வேலை தேடிக்கணும், வருமானத்தை பார்க்கணும். இந்த எண்ணம் தான் எல்லா இளைஞர்கள்கிட்டையும் இப்போ இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதற்கு சுவாமிஜி, அதனாலே தான் என்னுடைய குருநாதர் உங்களை போன்ற இளைஞர்களுக்கு நான் உதாரணமா இருக்கணுங்கிறதுனால தான் என்னை இப்படி சமுதாயத்திற்கு நடுவுல பிரச்சாரம் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால நான் சொல்ற உண்மைய நல்லா கேட்டு நீயே நல்லா யோசிச்சு பாரு. அப்புறம் நீயே அந்த உண்மைய உன்னுடைய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எல்லா இடங்கள்லையும் நகரங்கள்லையும் கிராமங்கள்லையும் நீ போற இடத்துல எல்லாம் எல்லா இளைஞர்களையும் உற்சாகப்படுத்தி முன்னுக்கு கொண்டு வரணும். என்ன உண்மைனா, எல்லாரும் எழுந்திருங்கள், விழித்து கொள்ளுங்கள், இனிமேல் உறக்கம் வேண்டாம். உங்களுடைய வறுமைகளையும் துன்பங்களையும் நீக்குவதற்கு பெரிய சக்தி உங்கள் உள்ளே இருக்கு. இதை நம்புங்கள். அப்பொழுது அந்த பெரிய சக்தி உங்களிடத்திலிருந்து தானாக வெளிப்பட்டு வந்துவிடும். இத நீயும் நம்பி சிந்திச்சு பார்க்கணும். எல்லோருக்கும் இதை நீ போதனை செய்யணும். நாட்டிலுள்ள எல்லா இளைஞர்களும் தன்னம்பிக்கையோட தங்களுடைய சக்தியையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தி முன்னுக்கு வருவதற்கு நீ இப்படிப்பட்ட நல்ல போதனைகளை செய்யணும். என்னால முடிந்தவரை நான் இந்த உண்மையை பரப்பிட்டிருக்கேன். எல்லா இளைஞர்களுக்கும் இதை போதனை செய்துட்டு இருக்கேன். என்னால போதிக்கப்பட்ட இளைஞர்கள் இன்னும் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களுக்கு போதிப்பார்கள். அதனால் நாடு முன்னேறிவிடும். அந்த சீடர் இன்னும் தயக்கத்தோட, சுவாமிஜி, இப்படி பெரிய காரியம் செய்வதற்கு, நிறைய இடங்களுக்கு செல்வதற்கு, அரங்கங்கள் அமைப்பதற்கு, சொற்பொழிவு கொடுப்பதற்கு நிறைய பணம் தேவைப்படுமே, பணம் எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, என்னப்பா பேசுற? மனிதன்தானே பணத்தை உண்டு பண்ணினான், பணம் மனிதனை உண்டு பண்ணலையே. நீ மனசுல நினைக்கிற எண்ணமும் சிந்தனைகளும் சொற்களும் ஒருமைப்பாட்டோட இருக்கணும். அதே போல நீ சொல்ற வார்த்தைகளும் நீ பண்ணக்கூடிய செயல்பாடுகளும் ஒருமைப்பாட்டோட இருக்கணும். இப்படி எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஒரே நோக்கத்துல ஒருமைப்பாட்டோட இருக்கும்னா பணம் என்னப்பா, இந்த உலகமே உன் காலடியில் வந்து விழும். அந்த சீடர் அப்போ கூட நம்பிக்கை இல்லாமல், சுவாமிஜி, நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான், பணம் வருதுன்னே வச்சுப்போம், நீங்கள் நல்ல முயற்சியை ஆரம்பிச்சிட்டீங்கன்னே வச்சுப்போம், ஆனால் இதனால் பயன் என்ன? உங்களுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நிறைய உத்வேகத்தோட உற்சாகத்தோட பல ரெவல்யூஷன் பண்ணணும்னு நிறைய முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் இப்போ எங்கே? காலம் எல்லாரையும் கொண்டு போயிடுதே. அவங்க செய்கிற முயற்சியெல்லாம் பெரு வெள்ளத்துல சிறு துளி போல மறைஞ்சு போயிடுதே. அப்போ நீங்க செய்யற முயற்சிக்கு மட்டும் பெரிய பலன் இருக்கும் நீங்க எப்படி நம்புறீங்க? இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு நாம கணக்கு பண்ணிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு எப்படிப்பா வாழ முடியும்? உனக்கு எது உண்மைன்னு படுதோ, உனக்கு எது விருப்பமா இருக்கோ, எது நல்லதுன்னு தோணுதோ அத உடனே செய்ய வேண்டியதுதான். இதனால பலன் என்னங்கிறத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? பலனை கொடுக்க வேண்டியது பரமாத்மாவோட கடமை. நம் கர்மாக்களை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோ வெகு அற்பமானது, ரொம்ப சுருங்கியது. அதற்குள்ள பலனை எதிர்பார்த்து ஓடினா நம்ம செய்ய வேண்டிய வேலை எப்படி செய்ய முடியும்? பலனை கடவுளோட கையில விட்டுடுப்பா. உனக்கு அதை பற்றி கவலை தேவையில்லை. நீ அந்த பக்கமே பார்க்க வேண்டாம். நீ செய்யறத செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுதே அவங்க பிரயாணம் பண்ணிக்கிட்டு வந்த வண்டி சீடருடைய வீட்டிற்கிட்ட வந்துடுச்சாம். அப்போ கல்கத்தாவிலிருந்து நிறைய பேரு சுவாமிஜிய பார்க்கறதுக்காக அந்த வீட்டுல வந்து காத்துட்டு இருந்தாங்களாம். அதுல ஒரு மேலை நாட்டை சேர்ந்த சீடராகிய குட்வின்கிறவரு சுவாமிஜிய பார்த்து வணங்கி அவர்கிட்ட சில சந்தேகங்கள் கேட்டு பேசிக்கிட்டு இருந்தாராம். பிறகு சிறிது நேரம் கழித்து மாலை நேரத்துல சுவாமிஜி மீண்டும் அந்த சீடரை கூப்பிட்டு, கடோபனிஷத் உனக்கு தெரியுமாப்பா? நீ அதை மனப்பாடமா வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாராம்.
அதற்கு அந்த சீடர், இல்ல சுவாமிஜி, கடோபனிஷத்துக்கு ஆதிசங்கரர் கொடுத்த வியாக்கியானத்தோட சேர்த்து அதை ஒரு தடவை படிச்சிருக்கேன், மனப்பாடமா தெரியாது அப்படின்னு சொன்னாராம். சுவாமிஜி, உபனிஷத்துகளுக்குள்ளேயே மிகச் சிறந்ததா நான் நினைக்கிறது கடோபனிஷத் மட்டும்தான். நீங்க எல்லோரும் அதை மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்கிறேன். மனப்பாடம்னா அர்த்தத்தை புரிஞ்சு மனப்பாடம் செய்யணும். சும்மா வாசிக்கிறதுலையும் அதை பேசுறதுலையும் பிரயோஜனம் இல்லை. அந்த உபனிஷத்துல சொல்லியிருக்கிறது போலவே ஸ்ரத்தையும் தைரியமும் விவேகமும் பற்றற்ற லேசான வாழ்க்கையும் மனசுல கொண்டு வரணும், உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாராம். சீடர், சுவாமிஜி, நீங்க சொல்ற இந்த ஸ்ரத்தையும் தைரியமும் விவேகமும் பற்றற்ற இனிமையான நிலையும் எனக்கு வரணும்னு நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு வணங்கினாராம். அதற்கு சுவாமிஜி, கருணையின் காற்று வீசுகிறது, நீங்கள் உங்கள் கப்பலின் பாயை விரிக்க வேண்டுவதுதான் பாக்கி அப்படின்னு என்னுடைய குருநாதரான ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னத நீ கேள்விப்பட்டதில்லையா? உண்மையான ஆத்ம அறிவு இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து வரதில்லப்பா. அவங்க அவங்களுடைய விதிவசத்தின்படியும் அவங்க அவங்களுடைய முயற்சியின்படியும் அவரவர்களை வந்து அது அடைகிறது. ஒரு விதை எவ்வளவு வலிமையாயிருக்கோ அவ்வளவு வலிமையாக மரம் வளர்கிறது. காற்றும் தண்ணீரும் வெறும் துணை புரிகிறது, அவ்வளவுதான். அதற்கு சீடர், சுவாமிஜி, வெளியிலிருந்து உதவி பெறாம ஆத்ம ஞானம் பெறுவது முடியுமா? உதவி கண்டிப்பா தேவைதானே சுவாமிஜி அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, ஆமாப்பா, உதவி கண்டிப்பா தேவைதான். ஆனா உள்ளே சக்தி இல்லேனா, உள்ளே பொருள் இல்லேனா வெளியில துணை இருந்து என்ன பயன்? விதை இல்லாத ஒரு மண்ணுக்கு தண்ணி விட்டு என்ன பயன்? அதுபோல எல்லோருக்கும் ஆத்ம ஞானம் அடைவதற்கான காலம் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவரும் அதற்கான முயற்சியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் ஒரு கட்டத்துல ஞானம் எய்திதானே ஆகணும். முயற்சி செய்கின்றவனுக்கு காலப்போக்குல அது உள்ளத்திலேயே அடையப்படுகிறது அப்படின்னு சாஸ்திரங்களே சொல்லுகிறதே. சீடர் அதற்கு கேட்டாராம், ஆனா சுவாமிஜி, அது எப்போ நடக்கும்? எத்தனையோ பிறவிகள் எடுத்து அஞ்ஞானியா வாழ்ந்த பிறகுதான் ஒருவனுக்கு ஞான வைராகியம் உண்டாகிறதுன்னு அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுகிறதே அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, இதையெல்லாம் கேட்டு நீ ஏன்பா பயப்படுற?
இப்போ
இந்த லோகத்துல இந்த பூமியில நீ வந்து பிறந்திருக்க, அப்போ இங்கேந்து நீ அடைய வேண்டிய பேரு என்னங்கிறது இந்த வாழ்க்கையில அடையணுங்கிற உத்வேகத்தோட நீ வாழணும். மோட்சமோ சமாதி நிலையோ அது உன்னுள்ள ஏற்கனவே இருக்கு. அதற்கு தடையா இருக்கிற விஷயங்களை நீக்குவதற்கு தானேப்பா இந்த பிறவி. அஜ்ஞானத்தை, அஜ்ஞான திரைகளை ஒவ்வொன்னா நீ நீக்கிட்டே வரணும்.
ஒவ்வொரு
பிறவியிலும் ஹிருதயத்துல இருக்கிற முடிச்சுக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்ந்துகிட்டே வருதுன்னு அதே சாஸ்திரம் தானே சொல்லியிருக்கு.
எந்த வழியில போனாலும் வழியில இருக்கிற தடையை நீக்கினாதானே விரைவாகவும் வெற்றிகரமாகவும் போய் சேர முடியும். அப்போ தடையா இருக்கிற அஜ்ஞானமாகிய கோபம், காமம், குரோதம் இப்படிப்பட்ட குணங்களை விடுவதுதானே லட்சியம். அதனால சாஸ்திரம் சொல்லியிருக்கிறத ஒரு பக்கமா தெரிஞ்சுக்கிட்டு மனசை குழப்பிக்காது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து மனிதர்களுக்கும் ஆத்ம ஞானம் பெறுவதற்கு உரிமை இருக்கு. எவன் முயல்கிறானோ அவன் அடைகிறான்.
அப்போ
அந்த சீடர் கூறினாராம், சுவாமிஜி, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே அதே போல சாஸ்திரங்களுடைய வச்சனங்களை படிக்கும் பொழுதும் ஆத்ம ஞானம் இன்னும் நமக்கு கிடைக்கலையேன்னு ஒரு வருத்தமும் தாபமும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் தோன்றுகிறது அப்படின்னு சொன்னாராம். அதற்கு சுவாமிஜி, நல்லது தானேப்பா, இந்த மாதிரி முக்தியை அடைய வேண்டும்ங்கிற ஒரு விருப்பம் இருக்கு இல்லையா, அதை பெருசாக்கிக்கோ. அதை அடைய வேணுங்கிற ஆசை பெருசாக ஆக அதை சுத்தி இருக்கிற கெட்ட தடைகளும் கெட்ட எண்ணங்களும் தானாகவே விலகி போய்விடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்ம ஞானம் வெளிப்பட ஆரம்பிக்கும். சாஸ்திரங்கள்லையும் வேதங்கள்லையும் சொல்லியிருக்கிற அனுஷ்டானங்களும் சம்பிரதாயங்களும் இப்படி ஒழுக்கத்தோட ஆத்ம ஞானம் அடைவதற்காகத்தானேப்பா போதிச்சிருக்காங்க. ஏதோ விதிவிலக்கா ஒரு சில பேர் தான் தோன்றியாவே ஞானத்தை அடையலாம். ஒரு சில பேர் இப்படிப்பட்ட அனுஷ்டானங்களை கடைபிடித்தும் இந்த பிறவியில ஆத்ம ஞானத்தை அடையாமல் இறக்கலாம்.
நான்.
எப்படிப்பட்ட ஒருவன் அந்த இறைவனுடைய திருவடியை அடைவதையே லட்சியம்னு தன் உள்ளத்திலே பைத்தியமாக அந்த இறைவன் மேல பிரேமை கொண்டுள்ளானோ அப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கைதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை. அவன் போகும் வழிதான் ஆன்மீக வழி. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கோபிகள் எப்படிப்பட்ட அன்பு வச்சிருந்தாங்க உனக்கு தெரியும் தானே? தன்னையும் மறந்து ஸ்ரீ கிருஷ்ணரையே நாடி போனாங்க இல்லையா? அப்படி ஒவ்வொரு மனிதனும் தன் ஹிருதயத்தையே நாடி போகணும். எங்கே எங்கேன்னு அந்த கடவுளை தனக்குள்ளேயே தேடிக்கிட்டே இருக்கணும், விரும்பிக்கிட்டே இருக்கணும். இப்படி vivekananda சொன்னவுடனே அந்த சீடருக்கு புதிய தன்னம்பிக்கை ஏற்பட்டதாம். இது போன்ற மகான்களோட கூட வாழ்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். மேலும் பல அற்புதமான சம்பாஷணைகளை பார்ப்போம் அடுத்த அடுத்த பதிவில்.